Hello friends, welcome back to my channel. ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் நம்ம வீடியோ போட்டோம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் பேர் உங்களுக்கு தெரியும், Vinoth Media. இந்த சேனல் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னுடைய வேறு ஒரு பர்பஸுக்காக தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நான் வந்து மொபைல் சர்வீஸ் ஷாப் வச்சுருக்கேன். அது இல்லாமல் வந்து நம்மகிட்ட ஒரு கஸ்டமைஸ்டு டிஷர்ட் ஷாப்பும் 2 ஷாப் நம்மகிட்ட இருக்குது. ஸோ நான் இங்கே வந்து ஆப்ரிக்காவில் வந்தது பார்த்தீங்கன்னா நான் ஜாபுக்கு அவசரம் தான் வந்தேன். ஆனால் நான் என்னுடைய பர்பஸ் வந்து வேறு. ஸோ நான் அதனால் வந்து நான் இங்கே ஊருக்கு வந்ததுலேருந்து நான் வந்து வீடியோ போடுறதில்ல. ஏன்னா நான் இங்கே ஜாப் நான் இங்கே ஜாயின் பண்ணனால கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 6 மந்த்து கிட்ட எனக்கு கொஞ்சம் ஒர்க்கை பற்றி நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து டைம் கொஞ்சம் எனக்கு எடுத்துச்சு. ஸோ அதெல்லாம் நான் முடிச்சுட்டு இப்போ எனக்கு வந்து ஓரளவுக்கு ஒர்க்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக போகும்போது நான் வந்து நம்மளுடைய சேனலை வந்து ரீஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிருந்தேன். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா எனக்கு சேனல் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சப்ஸ்கிரைப்லாம் அதிகமாக இருக்காது, வெறும் ஒரு 130 தான் இருக்காங்க. ஸோ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா உங்ககிட்ட, இது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாமே கிடைச்சிடாது, ஓகேங்களா. நம்ம வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம வந்து போக முடியுமே. என்னுடைய லைஃப்லையும் நான் நிறைய விஷயம் நான் பார்த்துருக்கேன், நிறைய விஷயம் நடந்திருக்கு. அடிப்பட்டால் தான் மேலே வர முடியும். ஸோ ஓகே, நான் அட்வைஸ் பண்ண வரல. இப்போ நம்மளுடைய சேனலை பற்றி சொல்ல வரோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கப்புறம் நான் வந்து ஆப்பிரிக்காவில் வந்து சின்ன சின்ன வீடியோஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு நான் வந்து போடலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இங்கே ஆப்பிரிக்காவில் விஷயத்த சொல்ல போனால் நிறைய விஷயம் சொல்லலாம். இங்கே 2 விஷயம்தான், நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. நாம் இந்த கெட்ட விஷயத்தை அப்படியே ஓரம் கட்டிட்டா பார்க்குற உங்களுக்கும் நல்லது, வீடியோ போடுற எனக்கும் நல்லது. நல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இருக்குது. எக்ஸாம்பிள் ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொல்ல போனாலே இங்கே பாருங்க, என்னுடைய பேக்ரவுண்ட்லேயே பாருங்க, ஃபுல்லாக பசுமையாக தான் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம ஊரில் எப்படி டிராஃபிக்கு அதிகமாக இந்த மாதிரி டிராஃபிக் ஜாம்லாம் ஆகுதோ, இங்கெல்லாம் வந்து மேக்ஸிமம் அந்த மாதிரிலாம் வந்து இங்கே ஆக வாய்ப்பு இல்லை. ஏன்னா சொல்லப்போனால் இங்கே நான் இருக்கிற பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அருஷா. இங்கே வந்து இந்த மலை பிரதேசங்களில் நாங்கள் நடுவில் தான் நாங்கள் வந்து இருக்கோம். இங்கே தான் எங்களுக்கு வீடு இருக்குது, எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து கிளைமேட் சொல்லப்போனால் எனி டைம் கூலிங்காக தாங்க இருக்கும். இந்த டைம் அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதம் மட்டுமே நல்லா வெயில் அடிக்கும். வெயில் அடிக்கும் மீன்ஸ் மதிய டைமில் மட்டும். மேக்சிமம் இங்கே வெயில் பார்த்தீங்கனாலே வெறும் 30 டிகிரி தான் வெயிலே இங்கே வரும். அது நம்ம உடம்புல இருந்து ஸ்வெட்டிங் கூட ஆகாதுன்னா பார்த்துக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குமே. மற்றபடி இங்கே காலையில் இருந்தாலும் சரி, ஈவினிங் ஆனாலும் சரி, செம்மையாக குளிருங்க. இப்போ கூட எனக்கு வந்து குளிர் சொல்லிட்டு நான் வந்து இப்போ ஒரு ஜாக்கிங் போட்டிருக்கேன்.
எனக்கு இந்த கிளைமேட் ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா எனக்கு ஹாட் சீசனோட சம்மரோட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி சீசன் ரொம்ப பிடிக்கும். கோல்டு சீசன் ரொம்ப பிடிக்கும். அடுத்து நான் சொல்கிறது, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நிறைய வீடியோ போடலாம் இருக்கேன். ஏன்னா என்ன மோட்டிவேட் பண்ண என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் நான் வந்து ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா நான் ஒரு ஒரு நாளும் நான் ஏதாவது சும்மா சின்ன சின்ன இங்கே ஆஃப்ரிக்காவில் ஏதோ ஒரு ஃபோட்டோஸ் வந்து எடுத்து போட்டாலும், நீ வந்து ஒரு நீ தான் சேனல் வச்சுக்கிறா, நீ வந்து ஏதாவது ஒன்று பண்ணு, ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு போடு, ஏதாவது ஒரு போடுன்னு சொல்கிறாங்க. பண்ணலாம். நான் வந்து இப்போ நான் இங்கே ஊருக்கு வந்து ஒரு 6 மந்த் கிட்ட ஆகுது. இந்த 6 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் எங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. முக்கியமாக இங்கே 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒரு 2 பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். ஓகேங்களா? நாங்கள் ஆக்சுவலாக 3 பேருமே ஒரே கம்பெனி தான் வேலை செய்கிறோம். 2 ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நானும் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிரான்ச்சில் ஒர்க் பண்ணுறோம். ஓகேங்களா? இன்னொரு ஃப்ரெண்டு வந்து அவர் வந்து வேறு பிரான்ச்சில் இருக்கார், மோஷி. மோஷிக்கும் அருஷாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் ட்ராவல் வரும். ஓகேவா? அவன் வந்து எப்போனா பார்த்தீங்கன்னா இந்த 2 weeks one times, 3 weeks one times வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாட்டர்டே வந்துடுவான். ஸோ இங்கே சாட்டர்டே இவன் என்னுடைய ஃப்ரெண்டு இங்கே கிளம்பி வந்தாங்கன்னா நாங்கள் வந்து இங்கே வந்து சின்ன சின்ன இடத்துல வந்து இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். எப்படி இருக்குது ஃபுட்டு, எப்படி இருக்குது, இங்கே வர மக்கள் எப்படி இருக்காங்க, அதை பற்றி நாங்கள் பார்ப்போம். இங்கே சில விஷயங்கள் நாம் வந்து என்னுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லுவேன். எப்படி சொல்றது, இங்கே நான் ஒரு விஷயமும் நான் இங்கே பார்க்க பார்க்க எனக்கு தேட தேடியும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருக்குது. நான் சொல்ல போனால் இங்கே இருக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. நம்ம ஊர்ல இருக்கும்போது இப்போ ஆப்பிரிக்கன்ஸ்லாம் வந்து நம்ம எப்படி இருப்பாங்க சொல்லிட்டு நம்மளுடைய மென்டாலிட்டியே நம்ம வந்து ஒரு ஒரு வேற மாதிரி தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். நம்ம மூவிஸ்லேயே நம்ம அப்படிதான் பார்த்துருப்போமே. ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா இது அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப காம் பீப்புளாக இருக்காங்க. அதான் நான் ஸ்டார்டிங்கே அவங்ககிட்ட சொல்லிட்டேன், நம்ம நல்ல விஷயம் மட்டும் தான் பேச முடியும், கெட்ட விஷயம் பேச முடியும் சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ சம்மந்தம் இல்லாத நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். நல்ல விஷயம் மட்டும் நான் சொல்லுவேன். நல்ல மக்களை மட்டும் தான் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுவேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே நீட்டாக பண்ணுகிறாங்க, நீட்டாக நின்றாங்க, மரியாதையே எதிர்பார்க்குறாங்க, மரியாதையை கொடுக்குறாங்க, மரியாதை கொடுத்து மரியாதை அவங்க பார்க்குறாங்க. ஓகே, யாராக இருந்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாய், ஒரு குட் மார்னிங், அது மாரி எல்லாமே சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சொல்ல போனால் ஃப்ரீடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரி தான் இங்கே ஃப்ரீடம் இருக்கு. அவன் அவன் வேலையை பார்க்கறான், யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம தலை சொல்ற மாதிரி தான், வாழு வாழ விடு, உன்னுடைய வேலையை நீ பாரு, யாருக்கும் அந்த டிஸ்டர்ப் நீ கொடுக்காத, நீ யாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்காத. இதை தான் நானும் சொல்ல வரேன். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம லைஃப்பும் வந்து நல்லா போகும் சொல்லிட்டு நான் என்னுடைய லைஃப்பில் நிறைய பார்த்துட்டேன். Okay friends, இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் பண்ணுவோம். வீடியோஸ் போட போட கண்டிப்பாக நமக்கு சப்ஸ்கிரைப் வருவாங்க. டெவலப் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எதுவாக யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து கீழேருந்து தான் நம்ம வந்து மேலே வர முடியுமே தவிர பாதியில இருந்தோ இல்லை மேலே இருந்தோ நம்மளால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கோல் அச்சீவ் பண்ண முடியாது. ஏன்னா நானும் என் லைஃப்பில் அடிபட்டு தான் நான் வந்திருக்கேன். நானும் ஒரு கீழேருந்து தான் நான் வந்து படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நான் வந்து மேலே வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். தென் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் நிறைய வீடியோஸ்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் போன இடம், எக்ஸ்போ பண்ண இடம், நாங்கள் ஃபுட்டு, சின்ன சின்ன எக்ஸிபிஷன்லாம் இங்கே நடந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதெல்லாம் நான் வந்து வீடியோஸ்லாம் என்கிட்ட இருக்குது. பட் என்கிட்ட இப்போதைக்கு எடிட்டிங் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட் எதுவுமே இல்லை. ஏன்னா என்கிட்ட இப்போதைக்கு லேப்டாப் இல்லை. நான் ஃபோனில் தான் வந்து ஷார்ட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன எடிட்டிங் வச்சு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். So it probably will come December. ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து டிசம்பர் வந்து ஊருக்கு போனான். ஸோ நான் அவன்கிட்ட சொல்லி நான் ஒரு லேப்டாப் வந்து நான் ரெடி பண்ணி நான் ஊருக்கு எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் எனக்கு கிடைக்கிற டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் பண்ணி நான் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன். இது வரைக்கும் போதும், பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். வேறு ஏதாவது சொல்லணுமா? ஓகே, எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாமே சொல்லிட்டேன். ஓகே, இன்னும் நிறைய பேசலாம், போக போக நிறைய பேசலாம், பிளாக் எடுக்கலாம், நிறைய பண்ணலாம். பட் என்னுடைய ஆஃபீஸ் டைமுக்கு அப்புறம் தான் நான் இதை பண்ண முடியும். ஏன்னா என்னுடைய மெயின் மோட்டிவ் யூடியூப் கிடையாது. நான் ஒர்க்கு தான் வந்தேன். அதுதான் நான் வந்து ஃபஸ்ட்டு பீரியட்டை நான் கொடுக்கணும். ஸோ நான் அதை போக எனக்கு சில டைம்லாம் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். அந்தந்த டைமை நான் யூஸ் பண்ணி நான் இங்கே ஆப்பிரிக்காவில் நான் இருக்கிற ஊரை நான் என்னென்ன காட்டணுமோ காட்டுறேன். ஏன்னா நம்ம நிறைய நிறைய சேனலில் வந்து நிறையா பண்ணிட்டு இருக்கு, நிறைய பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மோட்டிவேட் தான் ஆகுது. பரவாயில்ல, நம்ம ஆளுங்க, நம்ம ஒரு தமிழ் மக்கள், நம்ம இந்தியன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லா நாட்டிலையும் நம்ம இருக்கோம். அது பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் படித்து முடிச்சு இல்லை இதுதான் நம்ம பண்ண போகிறோம் சொல்லிட்டு ஒரு கோல் வச்சுன்னு ஒரு வருஷமோ 2 வருஷமோ நம்ம நிறைய நிறைய சேனலில் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கு, நிறைய பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மோட்டிவேட் தான் ஆகுது. பரவாயில்ல, நம்ம ஆளுங்க, நம்ம ஒரு தமிழ் மக்கள், நம்ம இந்தியன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லா நாட்டிலையும் நம்ம இருக்கோம். அது பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் படித்து முடிச்சு இல்லை இதுதான் நம்ம பண்ண போகிறோம் சொல்லிட்டு ஒரு கோல் வச்சுன்னு ஒரு வருஷமோ 2 வருஷமோ ஒரு வெளிநாட்டுக்கு வந்து ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சு பாருங்க, ஓகேங்களா? ஏன் சொல்றேன்னா, நம்ம ஒரு ஜோன்ல இருந்துட்டோம். இப்போ என்னுடைய ஊர்ல நான் வந்து இப்போ அப்பா அம்மா பக்க ஒரு வேலையை முடிச்ச வீடு, வீடு முடிச்ச ஃப்ரெண்ட்ஸு, ஒரு ஜோன்லேயே நான் இருந்துட்டேன், ஓகேங்களா? ஸோ ஒரு ஜோன்லேயே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து சில விஷயம்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு தனியாக எப்படி நம்மளுக்கு வந்து ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது, ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் நான் ஏன்னா கடைக்கு போனாலும் சரி, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமலாம் கடைக்கு போகவே மாட்டேன். ஒரு ஸ்நாக்ஸ் அப்புறமே இருந்தாலும் சரி, என்னுடைய தம்பிங்க நான் கூட்டிட்டு போயிடுவேன். ஹோட்டலுக்கு போனா இருந்தாலும் சரி, எங்கன்னா ஒரு இடத்துக்கு நான் எங்கன்னா போனா கூட நான் வந்து தனியாகவே போக மாட்டேன் வச்சுக்கலாம். யாரோ ஒரு ஆள் கூட தொடங்கியிருப்பாங்க, கூட வண்டியில போவோம். அது நம்ம ஏன்னா நம்ம ஊர்ல இருந்தா நம்ம அப்படிதான் பண்ணுவோம், எனக்கு புரியுது. ஆனா இங்கேயும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா, பட் சில விஷயம் நம்ம பண்ணும்போது அது வந்து நம்ம தனியாக தான் நம்ம பண்ணி ஆகணும். ஏன்னா நம்மளுக்கு என்ன நேரமும் நம்ம கூட வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோ இல்லை அக்கம் பக்கத்துல ஆளோ இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அது நம்ம தான் பண்ணி ஆகணும். இங்கே நான் இருக்கிற இப்போ என்னுடைய வீட்டில் சமைக்க ஆள் இருக்காங்க, ஓகேங்களா? சில டைம்ல அவங்க வரலாம், நான் தான் சமைச்சாகணும், நான் தான் குக் பண்ணி ஆகணும். ஆனால் நாங்கள் வீட்டிலலாம் நாங்கள் அந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் அந்த மாதிரி சமைச்சது இல்லை, குக் பண்ணது இல்லை. சும்மா நாங்கள் எப்போனா எங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நான் என்னுடைய தம்பிங்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒன்று நாங்கள் சும்மா ஒரு சிக்கனோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டமே நாங்கள் ஏதாவது குக் பண்ணி சாப்பிட்ருக்கோமே தவிர, மற்றபடி நம்ம வேற எதுவும் நான் பெருசாக நாங்கள் அதெல்லாம் பண்ணதில்லை. ஆனால் இங்கே வெளிநாட்டு வாழ்க்கையில நம்ம அப்படிதான் பண்ணி தான் ஆகணும். அப்படி பண்ணாதான் நம்மளுடைய எப்படி சொல்றது, நம்மளுடைய வாழ்க்கை தள்ள முடியும் சொல்ல போனா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய இருக்குது, நிறைய பேசலாம், நிறைய பண்ணலாம். உங்களாலையும் எல்லாம் முடியும், என்னாலையும் முடியும், எல்லாராலையும் முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். Bye, take care.